Welcome to Priyanka's kitchen. இன்றைக்கி பிரியங்காஸ் கிச்சனில் பிரிஞ்சி சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். நம்ம சொல்கிற மெத்தடில் அப்படியே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஒரு அட்டகாசமான பிரிஞ்சி சாதம் உங்களுக்கு கிடைக்கும். இது செய்கிறதுக்கு நம்ம மெத்தடை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். இதுக்கு வந்து நான் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். பாஸ்மதி ரைஸ்க்கு வந்து தண்ணி அளவு வந்து ஒன்றுக்கு வந்து ரெண்டு கப் அளவு தண்ணி. அரை கிலோ அளவு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். அரை கிலோ அளவு காய்கறி எடுத்திருக்கேன். எல்லா காய்கறியும் சேர்த்துட்டு இதுக்கு தான் நான் அளவு சொல்ல போகிறேன். நீங்கள் வந்து எப்படி எடுத்துக்கிறீங்க அளவு? இப்போ ஒரு கிலோ ரைஸ் எடுத்துக்கிறேங்க அப்படின்னா நீங்கள் வந்து நம்ம சொல்கிறது அளவே வந்து நீங்கள் டபுளாக எடுத்துக்கோங்க. அதே அளவு ஃபாலோ பண்ணி பண்ணும்போது நான் செய்கிற பிரிஞ்சி உங்களுக்கு அப்படியே கிடைக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். குக்கர் வச்சுட்டு தேவையான அளவு நெய் ஊற்றிக்கலாம். நெய்யும் எண்ணெயும் சேர்த்து ஊற்ற போகிறேன். நெய் கொஞ்சமாக எடுத்துகிட்டு எண்ணெயும் கொஞ்சம் கூடுதலாகவே எடுத்துக்கிறேன். எண்ணெய் கூடுதலாக எடுத்துக்கும் போது உங்களுக்கு பிரிஞ்சி நல்லா கிடைக்கும். மூணு பிரிஞ்சில் எடுத்துக்கிறேன். அடுத்ததாக ரெண்டு அன்னாச்சி பூ. நான் சுருள் பட்டை தான் எப்போவுமே யூஸ் பண்ணுவேன், அது நல்லாயிருக்கும். அதனால் ஒரு சுருள் பட்டை எடுத்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு எடுத்துக்கிறேன். பிரிஞ்சுக்கு சோம்பு ரொம்ப முக்கியம். பிரிஞ்சுக்கு கண்டிப்பாக சோம்பு எல்லாருமே சேர்ப்பாங்க. அடுத்ததாக முந்திரி. முந்திரி வந்து உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயம், பிரிஞ்சுக்கு வந்து பெரிய வெங்காயம் தான் சேர்க்கணும். பெரிய வெங்காயம் வந்து ஒன்றரை கை அளவு எடுத்திருக்கேன். ஒன்றரை கை அளவு எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கும் போது உங்களுக்கு நல்லாயிருக்கும். பிரிஞ்சுக்குனாவே இந்த மாதிரி தான் கட் பண்ணி எடுக்கணும். நல்லா நீளமாக, நல்லா நைஸாக, நீள நீளமாக இருக்கணும் உங்களுக்கு பார்க்கும்போது. தக்காளியும் உங்களுக்கு இந்த மாதிரி தான் கட் பண்ணணும். இப்போ பச்சை மிளகா, பச்சை மிளகாயில் வந்து மூணு பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இஞ்சி பூண்டு விழுது, அதில் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா பொன்னிறம் வரணும். நல்லா பொன்னிறம் வந்ததுக்கப்புறம் தான் தக்காளி சேர்க்கணும். தக்காளி வந்து ஒரு மூணு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வெங்காயம் மாதிரியே நல்லா நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளி நல்லா வதங்க விடணும். லேசாக உப்பு போட்டு கூட வதங்க விட்டுக்கலாம். தக்காளி வதங்கலைன்னா நல்லா வதங்கி வரட்டும். எண்ணெய் உங்களுக்கு கூடுதலாக ஊற்றுனீங்கன்னா தான் இந்த மாதிரி எண்ணெய் உங்களுக்கு கிடக்கிறது தெரியுது பார்த்தீங்களா, அந்தளவு எண்ணெய் ஊற்றணும். அப்போ தான் உங்களுக்கு பிரிஞ்சி நல்லாயிருக்கும். பிரிஞ்சி கொஞ்சம் கூடுதலாகவே எப்போவுமே எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அடுத்ததாக காய்கறி எல்லாம் எடுத்துக்கலாம். பீன்ஸை சின்ன கப்பில் ஒரு கப் அளவு பீன்ஸ் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா பிரிஞ்சுக்கு நல்லாயிருக்கும். அடுத்து வந்து கேரட். கேரட்டும் வந்து சின்ன கப்பில் ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். எல்லாமே சின்ன கப்பில் ஒரு கப் எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கு மட்டும் ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அடுத்ததாக காலிஃப்ளவர். காலிஃப்ளவர் வந்து சின்ன கப்பில் அரை கப் அளவு எடுத்திருக்கேன். பீன்ஸும் கேரட்டும் தான் நான் கொஞ்சம் கூடுதலாக எடுத்துக்கிட்டேன். காய்கறி நீங்கள் எப்படி வேணால் எடுத்துக்கலாம், உங்களுக்கு தகுந்த மாதிரி. நான் எடுத்தது இப்படி எடுத்திருக்கேன். அடுத்ததாக வந்து கொத்தமல்லி புதினா. கொத்தமல்லி புதினா வந்துட்டு கொத்தமல்லி ஒரு கை, புதினா ஒரு கை அப்படி எடுத்திருக்கேன். எடுத்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி எல்லாம் வதங்கி வரட்டும். லேசாக வதங்கி வந்ததுக்கப்புறம் தான் அரிசி சேர்க்கணும்.
நான் அரிசி வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். பாஸ்மதி ரைஸ்க்கு வந்து ஒரு பத்து நிமிஷம் போல் ஊற விட்டுட்டு ஒரு கப்புக்கு வந்து ரெண்டு கப் அளவு தண்ணி எடுத்துக்கணும். எப்போவுமே இந்த அளவே ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் உலக்கில் எடுத்திருக்கேன், அதனால வந்துட்டு ஒரு உலக்குக்கு ரெண்டு உலக்கு அளவு தண்ணி. எந்த கப்பில் எடுத்திங்கனாலும் சரி ஒன்றுக்கு ரெண்டு தான் தண்ணி. நான் அரை கிலோ அளவு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். அப்போ உலக்கில் ரெண்டரை உலக்கு, ஒரு உலக்குக்கு வந்து ரெண்டு உலக்கு தண்ணி சொன்னேன் இல்லையா, அப்போ அஞ்சு உலக்கு வரும். அஞ்சு உலக்கு தண்ணினா அந்த அஞ்சு உலக்கு தண்ணியில் ஒரு உலக்கு அளவுக்கு தேங்காய் பால் எடுத்துக்க போகிறோம். தண்ணி ஊற்றிட்டு தண்ணி அளவு எடுக்கிறோம் இல்லையா, தண்ணி அளவு எடுக்கும்போதே தேங்காய் பாலையும் வந்து ஒரு கப்பாக சேர்த்துக்கணும். தண்ணி அளவு கால்குலேட் பண்ணும்போது தேங்காய் பாலையும் வந்து அதோடு சேர்த்து தண்ணி அளவாக கால்குலேட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி சின்ன ஸ்பூனில் மூணு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் அளவு மல்லித்தூள், அடுத்து கரம் மசாலா. கரம் மசாலா வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் எடுத்துக்கணும். சோம்பு தூளும் எடுத்துக்க போகிறோம். சோம்பு தூள் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்கலாம். சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்கலாம். கரம் மசாலா வந்துட்டு அரை ஸ்பூன் அளவு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். ஒன்றரை ஸ்பூன் அளவு சேர்க்கணும். எல்லாத்தையும் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லேசாக ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன், டீஸ்பூனில் அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. திரும்பவும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எல்லா காயும் மசாலாவும் எல்லா பக்கமும் போகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டுட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நம்ம குக்கரில் ரெண்டு விசில் வச்சா எனக்கு கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு குக்கர் பொறுத்து இருக்குது. நீங்கள் ஒரு விசில்லையே எனக்கு வெந்துடும், இல்லை மூணு விசில் வச்சா கரெக்டாக இருக்கும்னா அப்படி பார்த்து வச்சுக்கோங்க. நம்ம இப்போ மூடி போட்டுட்டோம். ஒரு ரெண்டு விசில் வச்சு இறக்க போகிறோம். இறக்குனிங்கன்னா ஒரு அட்டகாசமான பிரிஞ்சி ரெடி ஆகிடும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா வேறு லெவல் இருக்கும், சொல்லவே வேணாம். இப்போ கிண்டி பார்த்துடலாம். நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றிட்டு கிண்டிடலாம். நெய் லேசாக ஊற்றிட்டு இப்போ கிண்டிக்கலாம். ஒவ்வொரு பக்கமாக லேஸ் லேஸாக அப்படியே கிண்டிட்டு வாங்க. பாருங்கள், இந்த மாதிரி வரணும். நம்ம சொன்ன அளவே யூஸ் பண்ணி அப்படியே செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லா வரும். இந்த மாதிரி வீடியோஸ் நம்ம சேனலில் நிறைய போட்டிருக்கோம். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்க.